களத்தில் களமாட ஒரு நூறு அண்ணாமலை வந்தாலும் சந்திக்க திமுக தயார் என அமைச்சர் சேகர்பாபு கூறியுள்ளார். முதலமைச்சர் MK.STALIN பிறந்த நாளை முன்னிட்டு நாற்பத்தி இரண்டாவது நாளாக ஏழு கிணறு பகுதியில் அன்னம் தரும் அமுத கரங்கள் நடைபெற்றது. இதில் அமைச்சர் சேகர்பாபு உணவுகளை மக்களுக்கு வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய சேகர்பாபு, அண்ணாமலை மாற்றம் என்பது பாஜகவின் MODI, அமித்ஷா எடுக்க வேண்டிய முடிவு. எப்படிப்பட்ட தலைவர்கள் எந்த சூழலில் வந்தாலும் சந்திப்பதற்கு எங்களுடைய இயக்க தலைமை வலுவாக இருக்கிறது. இரும்பு மனிதர் போல முதலமைச்சர் இருக்கிறார். களத்தில் களமாட ஒரு அண்ணாமலை அல்ல, நூறு அண்ணாமலை வந்தாலும் சமாளிப்பதற்கு திமுக தயார். மற்ற இயக்கத்தில் ஏற்படும் குழப்பத்தில் ஆதாயம் தேட நினைப்பவர்கள் நாங்கள் கட்சியின் கொள்கை, கோட்பாடு, இலட்சியங்கள், உழைப்பு இதை மையப்படுத்தி நடைபோடுகின்ற இயக்கம்தான் திமுக. அதனால் எங்களை யாரும் எதுவும் செய்ய முடியாது என்று அவர் கூறியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.